ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய 28 நாட்களை பொறுத்த வரைக்கும் மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் இன்னைக்கு ஜோதிட பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சனி பெயர்ச்சியினுடைய இரண்டாவது கட்டமான ஜென்ம சனி நடந்துட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் 2025வது வருடத்தில் மே மாதத்தினுடைய 28 நாட்கள் அப்படிங்கிறது வந்து தங்களுடைய வாழ்க்கையில் எப்படி இருக்கப்பெற போகிறது, எந்தெந்த விஷயங்கள்லாம் மீன ராசியினர் வந்து கவனமாக இருக்கணும், அடுத்தடுத்து நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி ஆகட்டும் ராகு கேது பெயர்ச்சிகள் ஆகட்டும் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள், எப்படிப்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது, எந்தெந்த விஷயங்களில் பேராபத்தை விளைவிக்க போகிறது, அதிலும் குறிப்பாக உங்களுடைய தொழில் வளர்ச்சி, வேலை, திருமணம், ஆரோக்கியம், நிதி நிலைமை அப்படின்னு அனைத்து தரப்பட்ட விஷயங்கள்லையும் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோஸ்க்கு நாம கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த 28 நாட்களுக்குரிய கிரகநிலை எப்படி இருக்குன்னா, ராசியில சுக்கிரன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன் புதன், தைரிய வீரிய ஸ்தானத்தில் குரு சந்திரன், பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய், ரணருண ரோகஸ்தானத்தில் கேது, அயன சயன போகஸ்தானத்தில் சனி ராகு அப்படின்னு விளம்புறாங்க. கிரக மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் 11ஆம் தேதி குரு பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. 14ஆம் தேதி அன்று சூரிய பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. அதே மாதிரி 16ஆம் தேதி அன்று புதன் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. 31ஆம் தேதி அன்று சுக்கிர பகவான் ராசியில இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. இவ்வாறாக கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக அடுத்து வரக்கூடிய 28 நாட்கள் அப்படிங்கிறது மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஏற்றத்தாழ்வு பார்க்காம எல்லோரிடமும் நீங்க சமமாக பழகக்கூடிய குணத்தை கொண்டிருப்பவர்களாக விளங்குவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் கொடுத்த வாக்கை காப்பாற்ற அதிகமாக சிரமப்பட வேண்டியதாகவும் இருக்கும். அதனால வாக்கு கொடுப்பதற்கு முன்பாக சிந்தித்து செயல்பட பாருங்க. பணவரவு ஓரளவுக்கு சுமாரான பலன்களாகவே இருக்குங்க. மனதில் ஏதேனும் அவ்வப்போது டென்ஷன் உண்டாகலாம். அதே மாதிரி உடல் சோர்வும் வரலாம். உங்களுடைய முயற்சிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்க சிறிது கால தாமதம் ஆகத்தான் செய்யும். அதே சமயம் புதிய நபர்களினுடைய அறிமுகமும் அவர்களால் நன்மையும் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் சற்று அதிகரிக்க செய்யலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பதும் முக்கியமான ஒன்று. வழக்கு விவகாரங்களில் சற்று கவனமாகவே இருக்க பாருங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகளில் இருந்த தடங்கல்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகுங்க. சாதுரியமான தங்களுடைய பேச்சின் காரணமாக வியாபாரம் விருத்திக்கு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அலுவலக பணி தொடர்பாக அலைய வேண்டியும் இருக்கலாம். அதே சமயம் குடும்பத்தில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகள் சரியாகும். கணவன் மனைவிக்கு இடையில விட்டு கொடுத்து செல்வதன் மூலமாக நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அதே போல தங்களை பொறுத்த வரைக்கும் பல கிரகங்கள் ஒன்றாக சேர்ந்து ராசியிலேயே சஞ்சரிக்கிறது அப்படிங்கிறதுனால ஒரு விதமான மனக்குழப்பம் இந்த காலகட்டத்தில் இருக்கத்தான் செய்யும். சில கிரகங்களினுடைய மாற்றம் தங்களை பொறுத்த வரைக்கும் மிகவும் சாதகமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதிலும் பார்த்தோம் அப்படின்னா ஏழரை சனியினுடைய தாக்கம் தங்களுக்கு பெரிதளவில் இருக்கிறது அப்படிங்கிறதுனால ஏழரை சனியினுடைய கடைசி காலத்தினுடைய தாக்கம் பெரிய அளவில் இருக்கிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று. முயற்சிகள் அனைத்துமே கைகூட சிறிது கால தாமதம் இருக்கத்தாங்க செய்யும். ஓரளவுக்கு செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்தலாம். அதே மாதிரி நெருக்கடிகள் இது நாள் வரைக்கும் இருந்து வந்த பலவிதமான நெருக்கடிகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிக்கலாம். நிதிநிலை அப்படிங்கிறது நன்றாக இருக்குங்க. வெளிநாட்டு முயற்சிகள் சுலபமாகவே கைகூட ஆரம்பிச்சிடும். குடும்ப உறவுகளில் திருமண வாழ்க்கையில் இருந்து வந்த சிக்கல்கள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அவ்வப்போது தலை தூக்கத்தான் செய்யும். அதனால் கொஞ்சம் உஷாராயிருங்க. திருமண வாழ்க்கையில் இருந்த கருத்து வேறுபாடுகளும் விலகலாம். குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். இருந்தாலும் குடும்பத்தில் சில சுப நிகழ்ச்சிகள் நினைத்த உடனேயே நடக்க முடியாதபடி தாமதமாகலாம். நீண்ட நாட்களாக திருமணமாகாமல் இருந்த தங்களுக்கு திருமண பேச்சுவார்த்தை சாதகமாக முடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் பார்த்தோன்னா ஜென்ம சனி நடந்தாலும் கூட பொருளாதார ரீதியாக நிலைப்புத்தன்மை ஏற்படுங்க. செலவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். வருமானம் ஓரளவுக்கு சீராக இருக்கும். திடீர் பணவரவு ஏற்படலாம். வருமானம் அதிகரிக்கலாம். கடன் அடையக்கூடிய அளவுக்கு வருமானம் வரைய வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. பாதுகாப்பான வழிகளில் பணத்தையும் நீங்கள் சேமிக்கலாம். அதே மாதிரி தொழில் ரீதியாக இந்த காலகட்டம் நல்ல சிறப்பான மாதமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஜென்மசனி காலத்தில் நிலையான வேலை கிடைக்கும். ஆனால் கடின உழைப்பு தேவைப்படுங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்த காலத்தில் பெரிய வளர்ச்சி உண்டாக பெறுவீங்க. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேற்றுமொழி மனிதர்களின் இடம் மாறுதல் சாதகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப ரொம்ப நிதானமாக செயல்பட வேண்டியது அவசியம். நினைத்த காரியத்தை முடிக்கிறதுல தடைகளும் ஏற்படலாம். அதனால பொறுமையாக செயல்பட பாருங்க. பணவரவு நன்றாக இருக்கிறதுனால கடன்களை அடைப்பது, சேமிக்கிறது உள்ளிட்டவற்றில் கவனத்தை செலுத்த வேண்டியது அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி பிள்ளைகளினுடைய தேவையை பூர்த்தி செய்ய முற்படுவீங்க. உறவினர்கள் வருகை இருக்கும். பெண்களுக்கு எடுத்த காரியங்களை சிறப்பாக செய்து முடிச்சிடுவீங்க. பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். சாதுரியமான பேச்சு வெற்றிக்கு உதவும். மாணவர்களுக்கு பாடங்களை நன்கு படித்து மற்றவர்களின் நன்மதிப்புக்கு ஆளாவீங்க. திறமையான செயல்பாடுகள் வெற்றிக்கு உதவும். இந்த காலகட்டம் தாய் மாமனிடம் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அதிகமான உழைப்பினை கொடுக்க வேண்டியும் வரலாம். வேலையில் கவனமுடன் செல்வது நல்லதுங்க. இந்த காலம் எல்லா நன்மைகளையும் தடையின்றி அடைவீங்க. அதே சமயம் மாணவர்கள் கல்வியில முன்னேற்றத்தை காண்பாங்க. இதுவரைக்கும் தொந்தரவு கொடுத்து வந்த நோய் விலகும். அதனால் ஏற்பட்ட மனபாரமும் குறையும். வரக்கூடிய உபரி வருவாயால கடன்கள் அடைபடலாம். தொழிலதிபர்கள் எதிர்பார்த்தபடி வரவுகள் வந்து சேரும். இந்த காலகட்டத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கைகொடுக்கும். தொழிலதிபர்கள் பங்குதாரர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். கணவன் மனைவி ஒற்றுமை சுமூகமாகவே இருக்கும். மனைவி வழியில் வரவேண்டிய சொத்துக்களும் கிடைக்கப்படுவீங்க. வியாபாரிகள் எந்த கொள்முதலையும் தயக்கமின்றி செய்யலாம். வியாபாரமும் பெருக ஆரம்பிக்கும். போட்டியாளர்களும் விலகி செல்வாங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா மற்றொரு புறம் தங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சில பல இன்னல்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்க வாய்ப்புகளும் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். சில கடினமான சூழ்நிலைகளை நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. கடின உழைப்பால் காரியத்தில் சாதிச்சிடுவீங்க. இருந்தாலும் மன போராட்டங்கள் மற்றொரு புறம் இருக்கத்தான் செய்யும். இதுவரையிலும் தடைப்பட்ட வேலைகளை இந்த காலகட்டத்தில் செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கிறது. அதே மாதிரி பழைய கடனை எவ்வாறு அடைக்க போகிறோமோ அப்படிங்கிற கவலை இனி உங்களுக்கு தேவை கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக அடைத்தும் விடுவீங்க. அதே மாதிரி குடும்பத்தில் உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு மரியாதையும் அதிகரிக்க செய்யலாம். இந்த காலகட்டத்தில் தங்களுடைய பேச்சில் மட்டும் அதீத கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். வம்புகள் வழக்கு வம்பு வரத்தான் செய்யும். வரம்பு மீறி எவரையும் இந்த காலகட்டத்தில் விமர்சிக்க வேண்டாங்க. உடன் பிறந்தவர்களால் வீண் அலைச்சலும் செலவுகளும் இருக்கலாம். சகோதரியின் கல்யாணத்தை போராடி முடிச்சிடுவீங்க. பூர்வீக சொத்து பிரச்சனையை முடிஞ்ச வரைக்கும் பேசி தீர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி தங்களோட பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஆரோக்கியம் ரீதியாக கொஞ்சம் ஏற்றத்தாழ்வு இருக்குங்க. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் மூச்சு திணறல், அல்சர், இரத்த சோகை வந்து செல்லும். அதனால ஆரோக்கிய விஷயத்துல அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க. ஏன்னா ஆரோக்கியத்தில் பார்த்தோம் அப்படின்னா மருத்துவ செலவுகள் ஏற்பட அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வந்து விலகும். வாழ்க்கை துணைவருடன் சிறு பிரச்சனைகளை பெரிதுபடுத்த வேண்டாங்க, விட்டு கொடுத்து போக பாருங்க. அதே மாதிரி முன் கோபத்தை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுக்கு. அதே மாதிரி மனைவிக்கு மாதவிடாய் கோளாறு, கர்ப்பப்பையில கட்டி இவைகள் எல்லாம் வந்து போகும் அப்படிங்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்துல கவனத்தோடு இருக்க பாருங்க. ஊரில் பொது விசேஷங்கள், கோயில் கும்பாபிஷேகத்தை எடுத்து நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் மற்றொரு புறம் பார்த்தோன்னா சோர்வு, சலிப்பு இது எல்லாமே அவ்வப்போது உங்களுடைய உற்சாகத்தை கெடுக்க செய்யும். அதனால் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க.
ஷேர் மூலமாக பண வருவாய் இருக்க பெற்றாலும் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது அவசியங்க. ஏன்னா அனாவசிய செலவுகள் உங்களை வாட்டி எடுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் அனாவசிய செலவுகளை தவிர்க்க பாருங்க. வேலை சுமை இந்த காலகட்டத்தில் இருக்கத்தான் செய்யும். அதே மாதிரி கனவுகளினுடைய தொல்லையால் தூக்கங்களும் குறைய ஆரம்பிக்கலாம். பழைய கசப்பான சம்பவங்களை பற்றி யாரிடமும் தற்போது விவாதிக்க வேண்டாங்க. சிலரது போலித்தனத்தை எண்ணி வருத்தம் கொள்வீங்க. அதே போல் இந்த காலத்தில் கடன் பிரச்சனையால் கௌரவம் குறைந்து விடுமோ அப்படின்ற அச்சமும் வருங்க. இருந்தாலும் உரிய தருணங்களில் நல்ல தீர்வு தங்களுக்கு கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. சில தருணங்களில் உள்ளுணர்வின் எச்சரிக்கையை தட்டி கழித்து விட்டோமே அப்படின்ற எண்ணியும் ஆதங்கப்படுவீங்க. கூடா பழக்கங்களை இருந்து முழுமையாக வெளியேறுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் பார்த்தோன்னா விநாயக பெருமானை வழிபடுவதன் மூலமாக அனைத்து வித நன்மைகளும் ஏற்படுங்க. முடிஞ்ச வரைக்கும் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் அம்மன் வழிபாடை மேற்கொள்ளுங்க. அனைத்து சுபிக்ஷங்களும் உண்டாக பெறுவீங்க.